ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு. சீறிட்டுலாவு கண்கள், பொது திருப்புகழ், ராகம் சுருட்டி, தாளம் ஆதி.
சீரிட்டுலாவு கண்கள் மாதர்க்கு நாள் மருண்டு சேவித்தும் ஆசை கொண்டும் குழல் மேனை. சீரிட்டுலாவு கண்கள் மாதர்க்கு நாள் மருண்டு சேவித்தும் ஆசை கொண்டும் குழல் மேனை. சீரிட்டமாக நின்ற காசை கொடாத பின்பு சீரற்று வாழும் இன்பம் நலியாதே. சீரிட்டமாக நின்ற காசை கொடாத பின்பு சீரற்று வாழும் இன்பம் நலியாதே. ஆறெட்டுமாய் விரிந்தும் ஆறெட்டுமாகி நின்றும் ஆறுக்குமே விளம்ப அறியாதே. ஆறெட்டுமாய் விரிந்தும் ஆறெட்டுமாகி நின்றும் ஆறுக்குமே விளம்ப அறியாதே. ஆகத்துளே மகிழ்ந்த ஜோதி பிரகாசம் இன்பம் ஆவிக்குள்ளே துலங்கி அருளாதோ. ஆகத்துள்ளே மகிழ்ந்த ஜோதி பிரகாசம் இன்பம் ஆவிக்குள்ளே துலங்கி அருளாதோ. மாறிட்டு வான் நடுங்க மேலிட்டு மேலகண்ட வாய்விட்டு மாநிலங்கள் பிளவாக. மாறிட்டு வான் நடுங்க மேலிட்டு மேலகண்ட வாய்விட்டு மாநிலங்கள் பிளவாக. வாழ் தொட்டு நேர் நடந்த சூர்வஜ்ர மார்ப நெஞ்சம் வான்முட்ட வீறு செம்பொன் வரையோடு. வாழ் தொட்டு நேர் நடந்த சூர்வஜ்ர மார்ப நெஞ்சம் வான்முட்ட வீறு செம்பொன் வரையோடு. கூறிட்ட வேல் அவங்க வீரர்க்கு வீர கந்த கோதற்ற வேட தங்கள் புனம் வாழும். கூறிட்ட வேலவங்க வீரர்க்கு வீர கந்த கோதற்ற வேட தங்கள் புனம் வாழும். கோல பெண்பாகு கண்டு மாலுற்ற வேலை கொண்டு கூடி கொலாவும் அண்ட கோல பெண்வாகு கண்டு மாலுற்று வேளை கொண்டு கூடி குலாவும் அண்டர் பெருமாளே. ஆறெட்டுமாய் விரிந்தும் ஆறெட்டுமாகி நின்றும் ஆறுக்குமே விளம்ப அறியாரே. ஆறெட்டுமாய் விரிந்தும் ஆறெட்டுமாகி நின்றும் ஆறுக்குமே விளம்ப அறியாரே. ஆகத்துள்ளே மகிழ்ந்த ஜோதி பிரகாச இன்பம் ஆவிக்குள்ளே துளங்கி அருளாதோ. ஆகத்துள்ளே மகிழ்ந்த ஜோதி பிரகாச இன்பம் ஆவிக்குள்ளே துளங்கி அருளாதோ. கோலப்பெண் வாகு கண்டு மாலுற்று வேளை கொண்டு கூடி குலாவும் அண்டர் பெருமாளே. கோலப்பெண் வாகு கண்டு மாலுற்று வேளை கொண்டு கூடி குலாவும் அண்டர் பெருமாளே. கூடி குலாவும் அண்டர் பெருமாளே. கூடி குலாவும் அண்டர் பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று ஐம்பத்தி நான்கு. சீரிட்டுலாவு பொது திருப்புகழ். சீரிட்டுலாவு கண்கள் மாதர்க்கு நாள் மருண்டு சேவித்தும் ஆசை கொண்டும் உழல்வேனை. சீறுதலுடனே கோபக்குறியுடனே உலவுகின்ற கண்களை உடைய மாதர்களிடத்தே நாள்தோறும் மருண்டு மருட்சியுற்று மயக்கு உற்று அவர்களை வணங்கியும் அவர்கள் மீது ஆசை கொண்டும் திரிகின்ற என்னை சீரிட்டமாக நின்ற காசிக்கொடாத பின்பு சீரற்று வாழும் இன்பம் நலியாதே. சீராகவும் இஷ்டமாகவும் முதலில் வைத்திருந்து நிலையாக கொடுத்து வந்திருந்த காசு கொடாத பின்னர் அந்த சீரும் சிறப்பும் அற்றுப்போகும்படி வாழச் செய்யும் சிற்றின்பத்திலே ஈடுபட்டு நான் வருந்தாமல் ஆறெட்டுமாய் விரிந்தும் ஆறெட்டுமாகி நின்றும் ஆறுக்குமே விளம்ப அறியாதே. ஆறெட்டுமாய் விரிந்தும் ஆறெட்டுமாகி நின்று ஆறு பெருக்கல் எட்டு நாற்பத்தெட்டாக விரிந்து அதனுடன் ஆறு பெருக்கல் எட்டு நாற்பத்தெட்டு கூட ஆக தொன்னூற்றாறு தத்துவங்களாய் விளங்கி நின்று யாராலும் சொல்லுவதற்கு அறிய முடியாத வகையிலே ஆகத்துளே மகிழ்ந்த ஜோதி பிரகாசி இன்பம் ஆவிக்குள்ளே துலங்கி அருளாதோ. உடலிடத்தே மகிழ்ந்து துலங்கும் ஜோதி ஒளி இன்பமானது எனது ஆவிக்குள்ளே பிரகாசித்து உயிருக்கு உயிராய் விளங்கி எனக்கு அருள்பாலிக்காதோ.
மாறிட்டு வான் அடுங்க மேலிட்டு மேல் அகண்டம் வாய்விட்டு மாதிரங்கள் பிளவாக. மாறிட்டு பகைமை பூண்டு தேவர்கள் நடுங்க மேலிட்டு மேற்கிளம்பி மேலே உள்ள பூமி வானுலகு வாய்விட்டு ஓலிட மாதிரங்கள் திசைகள் பிளவுபடும்படி வாழ்த்தொட்டு நேர் நடந்த சூர் வஜ்ர மார்பு நெஞ்சும் வான்முட்ட வீறு செம்பொன் வரையோடு. வாள் ஏந்தி நேரே எதிர்த்து வந்த சூரனுடைய வஜ்ர மார்பும் நெஞ்சமும் வான்முட்ட திடுக்கிட்டு திக் திக் என்று பலமாக அடித்து துடிக்க விளங்குகின்ற செம்பொன் வரையோடு மேரு அன்ன கிரௌஞ்சகிரியுடன் கூறிட்ட வேல அபங்க வீரர்க்கு வீர கந்த கோதற்ற வேடர்தங்கள் புறம் வாழும் கோலப்பெண் வாகு கண்டு மாலுற்று வேலை கொண்டு கூடிக்குலாவும் அண்டர் பெருமாளே. கூறிட்ட வேல சூரன் மார்பையும் கூறு செய்த வேல வேலாயுதனே, அபங்க குறைவி இல்லாதவனே, நிறைபொருளே, வீரர்க்கும் வீரனே, கந்தனே, குற்றமற்ற வேடர்களின் தினைப்புனத்தில் வாழ்ந்திருந்த அழகிய வள்ளியின் வாகு அழகை பார்த்து மாலுற்று ஆசை கொண்டு வேலை கொண்டு சமயமறிந்து அவளோடு கூடிக்குலாவின பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, தொன்னூற்றாறு தத்துவங்களாய் விளங்கி நின்று யாராலும் சொல்லுவதற்கு அறிய முடியாத வகையில் உடலிடத்தே மகிழ்ந்து துலங்கும் ஜோதி ஒளி இன்பமானது எனது ஆவிக்குள்ளே பிரகாசித்து உயிருக்கு உயிராய் விளங்கி எனக்கு அருள்பாலிக்காதோ. தொன்னூத்தாறு தத்துவங்களை ஆறெட்டுமாய் விரிந்து ஆறெட்டுமாகி என்று இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். தேவனூர் பாடலில் ஆறுமாறு மஞ்சு மஞ்சும் ஆறுமாறு மஞ்சு மஞ்சும் ஆறுமாறு மஞ்சு மஞ்சும் அருநாளும் ஆறும் என்று குறிப்பிடுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.